தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் நகர்மன்ற தலைவருக்கான ஒரு தேர்தல் நடந்திருக்கு. இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக ரெண்டு பேருமே போட்டி போட்டிருக்கிறாங்க. அதிமுக சேர்ந்தவங்க திமுகவுக்கு வாக்களித்து திமுகவினரை நகர்மன்ற தலைவராக தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி போகிற இடங்கள்லாம் வந்து பேசுகிறாரு. திமுக அதிமுக இதுதான் எதிர்ப்பு அரசியல். இங்கே வந்து அதிமுக திமுக தான், மற்ற கட்சிகள்லாம் கிடையாது. திமுக வந்து மக்கள் விரோதமாக செயல்படுது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எல்லாத்தையும் பேசுகிறாரு. ஆனால் பேச்சு பேச்சாக தான் இருக்கே தவிர, ஆனால் திமுகவுக்கு முழுக்க முழுக்க ஆதரவாக செயல்படுறாரு எடப்பாடி பழனிசாமி. இது நிதர்சனமான உண்மைங்க. இதுக்கு ஆதாரம்லாம் நிறைய இருக்குது. அது தென்காசி மாவட்டத்தில் சங்கரன்கோவிலில் நடந்த அந்த நகர்மன்ற தலைவர் தேர்தலே வந்து ஒரு ஆதாரம் தான். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக எப்படி செயல்படுதுன்னு சொல்லி நான் பாருங்களேன். ஒரு இரட்டை இலை சின்னத்தில் நிற்கிறாங்க. இரட்டை இலை சின்னத்துக்காக மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. அவங்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அப்படின்னு சொல்லி தான் அந்த இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களிக்கிறாங்க. ஆனால் அவங்க இன்னைக்கு திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுறாங்க. இப்போ இங்கே எல்லாம் அப்படி தான் நடக்குது. எல்லாமே வந்து பேச்சு பேச்சாக இருக்கே தவிர மற்றபடி எல்லாமே அதிமுக திமுகவில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒன்று கூடி ஒட்டு உறவாடி தான் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக எப்படியெல்லாம் செயல்படுதுன்னு சொல்லி பாருங்களேன். என்கிட்ட கட்சி இருக்குங்காரு, கொடி இருக்குங்காரு, சின்னம் இருக்கிறாரு, நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் ஆளுமைன்னு சொல்லி பேசுகிறாரு. ஆனால் முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஆதரவாக தான் செயல்படுறாரு. திமுக மீண்டும் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா நம்ம பிஜேபியோட கூட்டணி சேரணும் அப்படிங்கிறதுனால தான் பிஜேபியோட கூட்டணியை வச்சார். பிஜேபியோட கூட்டணி வச்சாலும் வெற்றி பெற முடியாதுன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும், இதே பிஜேபிக்கும் தெரியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய உள்நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம வழக்குலேருந்து எப்படியாவது தப்பிச்சுக்கிறலாம், அதுக்கு வந்து பிஜேபி தேவைப்படுது. முன்னாள் அமைச்சர்களுடைய வழக்குலேருந்து தப்பிக்கணும்னா திமுக தேவைப்படுது. அப்போ நம்ம அந்த வழக்குலேருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு சுயநலத்துக்காக எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, திமுக வெற்றி பெறுவதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ அந்தந்த வேலைகள்லாம் வந்து செய்கிறார். இப்போ திமுகவும் அதைத்தான் நினைக்கிறாங்க. பிளவுபட்ட அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையாக இருக்கிற வரைக்கும் தான் நம்ம இரண்டாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி அமைக்க முடியும். அப்படி அதிமுக ஒன்று சேர்ந்துருச்சுன்னா நம்ம வந்து ஆட்சி அமைக்க முடியாத சூழல் ஏற்படும் அப்படிங்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி கேட்கறது எல்லாமே திமுக செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்போ திமுகவும் இப்போ எடப்பாடி பழனிசாமியும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுமே வந்து இணக்கமாக தான் இருக்கிறாங்க. வெளியில் வேணா வந்து மீட்டிங்கில் வந்து பேசலாம், பொதுமக்கள்கிட்ட வந்து பேசலாம். அந்த ஓட்டுகளை வாங்குறதுக்காக எடப்பாடி பழனிசாமி பேசுவார், ஸ்டாலின் அரசு சரியில்லை, ஸ்டாலின் வந்து இதை செய்யலை அதை செய்யலை அப்படின்னு சொல்லி பேசுவாரே தவிர உள்ளுக்குள்ளே எல்லாமே வந்து ஒத்துமையாக தான் இருக்கிறாங்க. இப்போ வந்து கேபி முனுசாமி வந்து திமுக இருக்கிறவங்கள வச்சு தானே அவர் வேலையே வந்து நடக்குது. இப்போ யார் திமுகவோட பேசாமல் இருக்கிறாங்கிறீங்க? எல்லாருமே பேசுகிறாங்க, அரசியல் ரீதியாகவும் பேசுகிறாங்க, விட்டு கொடுக்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி முழுக்க முழுக்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையும் புரட்சித் தலைவி அம்மாவையும் ஏமாத்துறார், அவர்களை அவமானப்படுத்துறார் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது. எடப்பாடி பழனிசாமி சொல்றார் இல்லையா, நான் தான் அதிமுகனுடைய தலைமை, நான் எல்லாமே வந்து நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னா எங்கே நடவடிக்கை எடுப்பார் அப்படின்னா, அவருக்கு சால்ரா தட்டுறவங்களுக்கு மட்டும் நடவடிக்கை எடுக்க மாட்டார். ஆனால் சால்ரா தட்டாமல் எதிர்த்து பேசுகிறவங்க, கட்சியை ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க எல்லாத்துக்கு மேலேயும் வந்து இது நடவடிக்கை வந்து எடுப்பார். கட்சியை விட்டு டம்மு டம்முன்னு தூக்கி விடுவார். இப்போ அன்வர்ராஜா, கார்த்திக் தொண்டைமான், மைத்ரேயன் போன மாதிரி இன்னும் 4-5 எம்பி எம்எல்ஏக்கெல்லாம் போக வேண்டிய சூழல் இருக்குது. திமுகவும் வந்து இது கொக்கி போட்டு தான் வச்சுருக்கிறாங்க, பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அநேகமாக போய் சேர்ந்துருவாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ சங்கரன்கோவிலில் நடந்தது தான் படுமோசமான செயலுங்க. ஒரு ரெட்டை சின்னத்துக்கு வாக்களித்த மக்களையே ஏமாத்திருக்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள். அப்போ எடப்பாடி பழனிசாமி எந்த நிலைமைக்கு அந்த கவுன்சிலருக்கு மதிச்சிருக்கான்னு பாருங்க. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் பார்த்தீங்கன்னா 30 வார்டு வந்து இருக்குது. அந்த 30 வார்டுகள்லையுமே பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக வந்து 12 வார்டில் ஜெயிச்சிருக்கு, திமுக 9 வார்டில் ஜெயிச்சிருக்குது, மதிமுக 2 வார்டு, எஸ்டிபிஐ காங்கிரஸ் வந்து தலா ஒவ்வொரு வார்டு, சுயேட்சை வந்து 5 பேர் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த 30 வார்டில் மெஜாரிட்டியாக ஜெயிச்சது யார் அப்படின்னா அதிமுக தான். இப்போ அந்த நகர்மன்ற தலைவர் தேர்தல் வந்து நடக்குது. இப்போ நடக்கும்போது அங்கே அதுனா அதிமுக சார்பில் வந்து முத்துலட்சுமிங்கிறவங்க போட்டிடுறாங்க, திமுக சார்பில் உமா மகேஸ்வரி அப்படிங்கிறவங்களும் போட்டிடுறாங்க. ரெண்டு பேரும் போட்டியிடும்போது வாக்குப்பதிவு வந்து நடக்குது. நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ரெண்டு பேருக்குமே தலா 15 15 கிடைக்குது. அப்போ அங்கே இருக்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ 15 15 சமநிலையில் இருக்குது அப்படிங்கிறதுனால குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து திமுகவை சேர்ந்த உமா மகேஸ்வரி தான் அவங்க வந்து நகர்மன்ற தலைவராக வர்றாங்க. அதன் பின்னாடி ஏற்பட்ட குழப்பத்தில் என்ன ஆகுது அப்படின்னா அதிமுக திமுக ரெண்டு பேருமே சேர்ந்து உமா மகேஸ்வரி மேலே வந்து ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வராங்க. அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் உமா மகேஸ்வரி தோல்வியை தழுவுறாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த நகர்மன்ற தலைவர் தேர்தல் வந்து நடத்தணும் இல்லையா, அதற்காக இப்போ வந்து நடத்தியிருக்கிறாங்க. அதில் திமுகவை சேர்ந்த 6வது வார்டு கவுன்சிலராக இருக்கக்கூடிய கௌசல்யா வந்து தேர்தலில் வந்து போட்டிடுறாங்க நகர்மன்ற தலைவருக்கு. அதே மாதிரி அதிமுக சார்பில் பார்த்தீங்கன்னா 26வது வார்டு அண்ணாமலை புஷ்பா அப்படிங்கிறவங்களும் வந்து போட்டிடுறாங்க. போட்டியிடும்போது என்ன, அதிமுக சார்பில் 12 பேர் இருக்கிறாங்க, திமுக சார்பில் 9 பேர் இருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு கௌசல்யா கிட்டத்தட்ட ஒரு 22 வாக்குகள் வாங்கி வெற்றி பெறாங்க. இன்னைக்கு அண்ணாமலை புஷ்பாவுக்கு 6 பேர் தான் வந்து வாக்களிச்சிருக்கிறாங்க. ஒருவர் வந்து வரவே இல்லை. இன்னொருத்தர் உமா மகேஸ்வரி ஏற்கனவே இருந்தாங்க இல்லையா நகரமன்ற தலைவராக, அவங்க வந்து இந்த வாக்களிப்பை வந்து புறக்கணிச்சிட்டாங்க. ஆனால் அதிமுகவில் இருக்கக்கூடிய 6 கவுன்சிலர்கள் திமுகவுக்கு வாக்களித்து திமுகவை சேர்ந்த கௌசல்யா வந்து நகர்மன்ற தலைவராக தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. இது என்ன கொடுமை பாருங்களேன். மொத்தம் 30 வார்டு, அதில் 12 வார்டு மட்டுமே அதிமுக இருக்கு. எவ்வளோதோ வந்து கூட்டங்களை சேர்க்கறதுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை கொட்டுறாருல எடப்பாடி பழனிசாமி. நான் வர்றேன், இந்த இடத்துக்கு வர்றேன், இந்த மக்கள் வந்து அதிகமாக கூடணும் அப்படின்னு சொல்லி கூட்டத்தை கூட்டுறதுக்காக கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறாரு. ஒவ்வொரு பாயிண்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பல கோடி செலவு பண்ணுறாரு. ஏன்னா மக்கள் பூரா நம்ம பக்கம் இருக்கிறாங்கன்னு சொல்லி எதிர்கட்சிகளை நம்ப வைக்கிறதுக்கு அந்த மக்கள் பூரா வந்து 300 400 வாங்கிட்டு வந்து கூட்டத்தை கூட்டுறாங்க.
அந்த கூட்டம் பூரா எடப்பாடி பழனிசாமி பேச்சை ரசிக்கிறதுக்கு வர்றாங்களா, இல்லை எடப்பாடி பழனிசாமி பார்க்கறதுக்கு வர்றாங்களா, இல்லை எடப்பாடி பழனிசாமி என்ன சினிமா ஸ்டாரா, இல்லை ஒரு கட்சியினுடைய ஆளுமையான ஒரு தன்மையா? எதுவுமே கிடையாது. காசு கொடுக்குறாங்க, மக்கள் வந்து கூடுறாங்க. அப்படி எடப்பாடி பழனிசாமி தான் பேசுகிற இடங்களுக்கு வந்து பல கோடி செலவு பண்ணி மக்கள் கூட்டத்தை கூட்டுறவர் ஏன் வந்து அங்கே சங்கரன்கோவில் நகர்மன்ற தலைவர் தேர்தலில் அதிமுக தோக்குது? ஏன் அங்கே செலவு பண்ண முடியாதா? இப்போ எல்லாருமே வந்து செலவு பண்ண காசை எடுத்துக்கிறதுக்கு தானே எல்லாருமே வந்து அரசியலுக்கு வர்றாங்க. கவுன்சிலர் ஒருத்தர் வர்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 40-50 லட்சம் செலவு பண்ணுவாங்க. இப்போ அதிமுக சார்ந்தவங்களே பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு வாக்களித்து திமுக சேர்ந்தவங்க நகர்மன்ற தலைவராக தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக எப்படி செயல்படுது அப்படிங்கிறத நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும். வெளியில தான் பேச்சு, வேற ஒன்றும் கிடையாது. இந்த வீட்டில் எலி வெளியில் புலி அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரி தான் வெளியில் மக்கள் மத்தியில் வேணால் சும்மா எடப்பாடி பழனிசாமி நாங்கள் வந்து திமுகவை எதிர்க்கிறோம் பாருங்க, திமுக செயல்பாடு சரியில்லை பாருங்க அப்படின்னு தான் பேசுவாங்க. ஆனால் அங்கே வந்து திமுக கிட்ட போகும்போது என்னாகும் அப்படின்னா அவங்களுக்கு தேவையானதை வாங்கிட்டு எல்லா வேலையும் வந்து கமுக்கமாக இருந்துருவாங்க. இப்போ அப்படியான ஒரு சூழ்நிலை தான். இப்போ கட்சி நடத்தக்கூடிய தலைமை பண்புலேயே எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. நேற்று நடந்த நிகழ்வுக்கு இந்நேரம் வந்து கட்சியை விட்டு தூக்கி இருக்க வேணாமா? இப்போ 6 பேர் அதிமுகவினர் வந்து வாக்களிச்சிருக்காங்க இல்லையா, அந்த 6 பேரையும் கட்சியை விட்டு நீக்கியிருக்கணும். இன்னும் வரையும் வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்புலேருந்து எந்த விதமான அறிக்கையும் வரல, எந்த விதமான ப்ரெஸ் மீட்டுமே இல்லை. அப்போ சங்கரன் கோவிலில் நடக்கிறது என்ன? அப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் எப்படியெல்லாம் அதிமுக செயல்படுதுன்னு சொல்லி முதல்ல நீங்கள் பார்த்து, எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையை யாரும் நம்பலை, யாரும் ஏற்றுக்கிறல. எடப்பாடி பழனிசாமியை ஒரு பொதுச் செயலாளராகவே அவங்க இருக்க கட்சிக்காரங்களே வந்து ஏற்றுக்கிறல. அப்படி அங்கே ஏற்றுக்கிட்டா எடப்பாடி பழனிசாமியும் அங்கே மாவட்ட செயலாளர்கள் சொல் பேச்சை கேட்டாவது அங்கே கவுன்சிலர் வந்து நடந்துப்பாங்க. இதில் வந்து மாவட்ட செயலாளர்களே இதில் உடந்தையாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியுமே வந்து பரவுது. காசு கைமாறாமல் இந்த அளவுக்கு யாரும் ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதும் ஒரு சந்தேகமாக இருக்கு இல்லையா? ஒரு அதிமுகவில் இருந்து இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்குகளை சேகரித்து வெற்றி பெற்று அந்த வெற்றி பெற்ற உடனே வந்து திமுகவுக்கு போய் நீங்கள் ஆதரவு தர்றீங்க அப்படின்னா அது பணங்காசுகள் கைமாறாமலாம் இருக்கும். நீ அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்னென்ன வருதோ, இப்போ எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சு நாங்கள் ஆட்சி அமைக்க போகிறோம், 2026 அம்மாவின் ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எப்படி அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வர போகிறான்னு தெரியல. அதிமுக ஒருங்கிணையாமல் அம்மாவின் ஆட்சியை வந்து அவர் கொண்டு வந்துருவாரா? இப்போ ஒரு கவுன்சிலர்களே வந்து திமுகவினுடைய நகர்மன்ற தலைவர் தேர்ந்தெடுத்து வைக்கும்போது நாளைக்கு அதிமுக சார்பில் வந்து நின்று சட்டமன்ற உறுப்பினரான எம்எல்ஏக்கள் வந்து ஏன் வந்து திமுகவுக்கு ஆதரவாக போக மாட்டாங்க?
எடப்பாடி பழனிசாமி என்ன ஒன்றும் செய்ய முடியாது. அவர் ஒரு டம்மியாக அவர் வந்து இருப்பார். பதவி சுகம் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகமாயிருச்சு. அதனால தான் இந்த கட்சியை ஒருங்கிணைக்க விடாமல் அவர் வந்து முட்டுக்கட்டை போட்டு தடுத்து நிப்பாட்டுறாரு. நாளைக்கு சங்கரன் கோவிலில் நடந்தது நாளைக்கு வந்து தமிழ்நாட்டிலையும் ஏன் நடக்காது? இங்கே அதிமுகவிலேருந்து ஜெயிச்சு வர்ற எம்எல்ஏக்கள் திமுகவுக்கு ஏன் ஆதரவாக போக மாட்டாங்க? இன்னைக்கு எம்எல்ஏக்களாக ஜெயிக்கிறவங்க பூரா கிட்டத்தட்ட பல கோடி ரூபா செலவு பண்ணுறாங்கல்ல. நாளைக்கு வந்து எம்எல்ஏவை மட்டும் இருந்து என்ன பண்ண? திமுகவில் ஒரு சேர்ந்தோம்னா நமக்கு ஏதாவது ஒரு ஆளுங்கட்சியாக, ஏன்னா திமுக வெற்றி பெறுவது 100% உறுதியாயிருச்சு. நம்ம திமுக பக்கம் போயிட்டோம்னா நமக்கு ஏதாவது ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு போயிடுவாங்க இல்லையா? எடப்பாடி பழனிசாமியே ஒரு வேளை வந்து திமுகவுக்கு போனாலும் போயிடுவார். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் அவருமே வந்து கட்சி நடத்திட்டு இருக்கிறாரு. சங்கரன் கோவிலில் நடந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அதிமுகவினரை ரொம்ப சோர்வடை செஞ்சிருக்கு அப்படிங்கிறதான் இதன் மூலம் நமக்கு தெரியுது. நன்றி, வணக்கம்.